ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஓம் பிரணோ தேவி சரஸ்வதி வாஜேபிர்வாஜினீவதி தீனாமவித்ரயவதோ ஆனோ திவோ பிருகதः பர்வதாதா சரஸ்வதி யஜதாகந்து யஜ்ஞம். ஓம் சுராதிபன் நமஸ்கிருத்ய சசாங்ககிருதசேகரம் கபாலமாலினம் தேவம் பிரணதோஸ்மி சதாசிவம். காலேஸ்வரம் மகாகாலம் காலம் ஜரநிவாசினம் காலகிருத்காலவேதாரம் பிரணதோஸ்மி சதாசிவம். சர்வகிருத் சர்வதாதாரம் சர்வஜ்ஞமபராஜிதம் சர்வபூதாத்மபூதஸ்தம் பிரணதோஸ்மி சதாசிவம். ஓம் சிவா திருச்சிற்றம்பலம். யாவர்க்குமாம் இறைவனுக்கோர் பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கோர் வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போதொரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறருக்கு இன்னுரைதானே சிவா திருச்சிற்றம்பலம். சபையில் அமர்ந்துள்ள என் குருநாதர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என் நண்பர்களுக்கும் முதற்க நமஸ்காரங்களை தெரிவித்து நான் என் உரையை தொடங்குகிறேன். பொதுவாகவே இந்த லோகங்கள் செயல்படுங்கிற காரணம் பஞ்சபூதங்களால் செயல்படுகின்றன. அதில் முக்கியமாக பஞ்சபூதங்களால் தான் இந்த அனைத்து லோகங்களுமே செயல்பட்டு இருக்கிறது. அதில் எங்கேயும் அனைத்து இடத்திலும் பறந்து விரிந்து இருப்பது காற்று. அதற்கு வடமொழியில் வாயு என்ற பெயரும் உண்டு, வாயு என்ற பெயரும் உண்டு. அப்பேற்பட்ட அந்த வாயுவை நம் சரீரத்தில் எவ்வாறு அடக்கி வைப்பது, கட்டுப்படுத்துவது, அப்புறம் எவ்வாறு பயன்படுத்துவது என்று பார்த்தோம் என்றால் பிராணாயாமம் மூலமாக தான் அதை செய்யப்பட முடியும். அதை பற்றி தான் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பிராணாயாமம். பிராணாயாமம் என்றால் என்ன, அதை எவ்வாறு செய்ய வேண்டும், அதை எதற்காக செய்ய வேண்டும், பிறகு அதோட பலன், அதை பற்றி தான் நாம் காண இருக்கிறோம். பிராணாயாமம் என்றால் என்ன? பிராணன் கூட்டல் ஆயாமம் பிராணாயாமம். முதலில் பிராணாயாமம், பிராணன் என்றால் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வெளியிருக்கும் காற்றுக்கு பெயர் வாயு, காற்று என்ற பெயர்களான் உண்டு. அதே நம் சரீரத்தில் உள்ள காற்று இருந்தால் அதற்கு பெயர் பிராணன் என்று பெயர். நம் சரீரத்தில் மொத்தமாக 5 வகையான காற்று உள்ளது. அதுக்கு வேதத்தில் ஒரு வாக்கியம் வருது, பிராணா பான வியானோதான சமானா ச பிராணா அப்படிங்கிற ஒரு வாக்கியமும் வேதத்தில் உள்ளது. அதற்கு என்ன அர்த்தம் என்றால் பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன் என்ற 5 வகையான பிராணவாயு நம் சரீரத்தில் உள்ளது. பிராணன் என்றும் ஹிருதயத்தில் உள்ள காற்றுக்கு பெயர் பிராணன். இடுப்பும் இடுப்பு கீழிருந்து பாதம் வரை உள்ள காற்றுக்கு பெயர் அபானன். நம் சரீரம் முழுவதும் சென்றிருக்க காற்றுக்கு பேரு உதானன்.
வியானன். நம் நாபி, நம் தொண்டையில் மேலேயும் கீழேயும் இருக்கக்கூடிய காற்றுக்கு பெயர் உதானன். நம் நாபி மண்டலத்தில், அதாவது நம்ம வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய காற்றுக்கு பெயர் சமானன் என்று 5 காற்றுகள், 5 வகையான வாயுகள் நம் சரீரத்தில் உள்ளது. இதில் பிராணன் என்பது நம் ஹிருதயத்தில் உள்ள காற்றுக்கு பெயர் தான் பிராணன். ஆயாமம் என்றால் அடக்கி வைப்பது பெயர்தான் ஆயாமம். பிராணாயாமம் என்றால் நம் ஹிருதயத்தில் உள்ள காற்றை அடக்கி வைப்பது பெயர் பிராணாயாமம் என்று பொருள் தருகிறது. வெறும் பிராணத்தை அடக்கி வைப்பதற்கு மட்டும் பொருள் பிராணாயாமம் இல்லை. அதற்கு இன்னொரு பொருள் என்ன இருக்கிறதுனால், பிராணாயாமத்தில் நம் ஹிருதயத்தில் உள்ள காற்றை கட்டுப்படுத்தி அடக்கி வைத்து அதற்கு காயத்ரி ஜபம், பிரணவம் முதலிய 7 வியாகிருதிகள் கொண்டு காயத்ரி மந்திர சிரசுடன் கூடி காயத்ரி ஜபம் 3 முறை செய்வதற்கு பேர்தான் பிராணாயாமம் என்று முழுமையாக பொருள் அடைகிறது. அப்பேற்பட்ட பிராணாயாமம் மொத்தம் இரு வகை ஆகப்படும். அகற்பம், சகற்பம் என்று இரு வகை ஆகப்படும். அகற்பம் என்றால் தியானம் இல்லாமல் செய்வதற்கு பேர் அகற்பம். சகற்பம் என்றால் தியானத்துடன் செய்யக்கூடிய பிராணாயாமத்துக்கு பேர் சகற்ப பிராணாயாமம் என்று நாரதர் ஸ்மிருதி முக்தா பலத்துல திதிய பாகத்துல ஆக்னேயகாண்டத்துல கூறியிருக்கிறார். பிராணாயாமம் எப்படி பண்ண வேண்டும் அப்படின்னு என்றால், பிராணாயாமம் மொத்தம் 3 வழிகளால் பிராணாயாமம் செய்யலாம். பூரகம், ரேச்சகம், கும்பகம். பூரகம் என்றால் என்ன? பூரகம் என்றால் நம் இடது நாசி வழியாக சுவாசத்தை உள்ளே இழுப்பதற்கு பேர்தான் பூரகம். கும்பகம் என்றால் நம் உள்ளே இழுத்த சுவாசத்தை ஜபம் நிறுத்தி கட்டுப்படுத்தி நிறுத்திவிட்டு ஜபம் செய்வதற்கு பெயர்தான் கும்பகம். ரேச்சகம் என்றால் என்ன? ரேச்சகம் என்றால் நம் ஜபம் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த சுவாசத்தை சிறிதளவாக வெளியே விடுவதற்கு பேர்தான் ரேச்சகம். இவ்வாறு நாம் செய்து கொண்டிருக்கும் போது நம் சரீரம் சற்றும் அசையக்கூடாது என்று சந்தியாவந்தன சந்திரிகால சொல்லப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிராணாயாமத்தை பத்தி இன்னும் சிறப்பாக கூற யோக சூடாமணி உபநிஷத்துல ஒரு வாக்கியம் வருது. யோகி பிராணம் சந்திரேன அப்படிங்கிற அந்த வாக்கியம் தொடக்கத்துல என்ன சொல்றாங்கன்னா, நம் சரீரத்துல பொதுவாகவே நிறைய நாடிகள் உள்ளது. அதுல நம் நாசிகள்ல மட்டும் 3 நாடிகள் இருக்கிறது. இடா நாடி, சுஷும்னா நாடி, பிங்களா நாடி அப்படிங்கிற அந்த 3 நாடி உள்ளது. இடது பக்கமாக இடா நாடியும், வலது பக்கமாக பிங்களா நாடியும், நடுவில் சுஷும்னா நாடியும் உள்ளது. நம் பூரக்கம் பண்ணும்போது, நம்ம இடது பக்கம் பூரக்கம் பண்ணும்போது அங்க இடா நாடி இல்லாதனால் அதற்கு பேர் சந்திரகலை என்று அழைக்கப்படுகிறது. நம் கும்பக்கம் பண்ணும்போது அந்த இடத்துல சுஷும்னா நாடி இருக்கிறனால அது அக்னிகலை என்று அழைக்கப்படுகிறது. வலது பக்கமாக இருக்கிற நாசியில் பிங்கள நாடி உள்ளது. அதற்கு பெயர் அக்னி சூரிய கலை என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து இந்த யோகா சூடாமணி உபநிஷத்துல சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எந்த விரலெல்லாம் பயன்படுத்தி பிராணாயாமம் பண்ணுவது அப்படிங்கிறத யோக தத்துவ உபநிஷத்துல சொல்லியிருக்காங்க. தத்தோ தட்சிண ஹஸ்தஸ்ய அப்படிங்கிற அந்த வாக்கியத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம வந்து கட்டை விரல், மோதிர விரல், சிறுவிரல் இந்த 3 விரலை பயன்படுத்தி தான் பிராணாயாமம் பண்ண வேண்டும். அதாவது கட்டை விரலை பயன்படுத்தி பூரக்கமும், மோதிர விரலையும் சிறுவிரலையும் பயன்படுத்தி ரேச்சகம் மற்றும் கும்பகத்தை நாம் செய்ய வேண்டும். இதை சம்பர்த்தர் வந்து ஸ்மிருதிகள்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கட்டை விரல், மோதிர விரல், சிறுவிரல் தவிர மற்ற ஏதாவது விரலை நம் பிராணாயாமத்துக்கு பயன்படுத்தணும் என்றால் நாம் பிராமணன் என்கிற நிலையை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துட்டு வரோம் என்பதை ஸ்மிருதி முக்தா பலத்துல கூறியிருக்கிறார். நம் பிராணாயாமம் செய்யும் போது நம் ஆசன பந்தம் செய்ய வேண்டும். ஆசன பந்தம் என்றால் என்ன? ஆசன பந்தம் என்றால் நம் ஆசன வாயை மூடிக்கொண்டுதான் பிராணாயாமம் செய்ய வேண்டும் என்கிற விஷயத்தை ப்ரஹஸ்பதி என்கிற ரிஷி அதே ஸ்மிருதி முக்தா பலத்தில் ஆக்னேய காண்டத்தில் திதிய பாகத்தில் கூறியிருக்கிறார். பிராணாயாமம் இன்னும் சிறப்பாக செய்ய, இன்னும் சித்தி அடைய நாம் எவ்வாறு செய்ய வேண்டும் என்றால், காலையிலும் மத்தியத்திலேயும் நின்று கொண்டும் மாலையில் அமர்ந்திருந்தும் தான் பிராணாயாமம் செய்ய வேண்டும் என்பதை தக்ஷ பிரஜாபதி கூறியிருக்கிறார். சம்பர்த்தர் வந்து பிராணாயாமம் வந்து 3 முறை கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்பதை கூறியிருக்கிறார். சிறப்பாக முக்கியமாக எது எதற்கெல்லாம் கூறியிருக்கார் என்றால், ஹோமம், யாகம், ஸ்ராத்தம், தியானம், தானம், ஜபம் இதற்கெல்லாம் முன்பாக கண்டிப்பாக 3 பிராணாயாமங்கள் செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறார். நம் நித்திய கர்மா பண்றவங்களுக்கு முன்னாடியும் ஒரு பிராணாயாமம் செய்து முடித்த பிறகும் ஒரு பிராணாயாமம் கண்டிப்பாக பண்ண வேண்டும் என்பதை சம்பர்த்தர் கூறுகிறார். மனு, சம்பர்த்தர், யாக்ஞவல்கியர், யோக யாக்ஞவல்கியர், யமன், பாரத்வாஜர் போன்ற ரிஷிகள் எல்லாரும் மந்திர ஜபத்தை பிரணவம் முதலிய சப்த வியாகிருதிகள், அதாவது 7 வியாகிருதிகளை கொண்டு காயத்ரி மந்திரத்துடன் காயத்ரி சிரசுடன் முழுமையாக 3 முறை ஜபிக்க வேண்டும் ஒரு பிராணாயாமத்தில் அப்படின்பதை இந்த ரிஷிகள் கூறியிருக்கிறார். எதற்காக பிராணாயாமம் பண்ண வேண்டும்? பலன் எதற்காக பண்ண வேண்டும் என்றால், யோக யாக்ஞவல்கியர் ஸ்மிருதி முக்தா பலத்தை துதிய பாகத்துல ஆக்னேய காண்டத்துல கூறியிருக்கிறார். மனதளவில் ஒரு பிராமணன் சுத்தமடைவதற்காக தான். சரீரளவு சுத்தமடைய ஸ்நானம், பஸ்ம ஸ்நானம் மற்றவை இன்னும் நிறையாக இருக்கிறது. ஆனால் மனதளவில் ஒரு பிராமணன் சுத்தமடைய பிராணாயாமம் அது வந்து சிறந்த வழி என்பதை யோக யாக்ஞவல்கியர் கூறியிருக்கிறார்.
ஓம் எல்லா பிரணவம் என்று அழைக்கப்படுகின்ற ஓமை எல்லாருமே சொல்லிவிட்டு பிராணாயாமம் எல்லா ரிஷிகளும் கூறியிருக்கிறார். இதை சொல்லிவிட்டு தான் பிராணாயாமம் பண்ண வேண்டும். எதற்காக அப்படின்னா, ஓம் என்றால் பிரம்மஸ்வரூபம். அது பூலோகத்தில் மட்டும் இல்லாமல் 7 லோகங்களிலும் அது பிரம்மஸ்வரூபமாக விளங்குகிறது. பிராணாயாமம் பண்ணுவதற்கு முக்கியமாக காரணம், நாம் பிரணவத்துடன் கூறி 7 சப்த லோகங்களையும் 7 லோகங்களையும் சொல்லி நாம் காயத்ரி ஜபத்தை பண்ணுவதனால் இந்த பிராணாயாமம் எதை குறிக்கிறது என்றால், சப்தலோகங்களில் இருக்கக்கூடிய அந்த பாலகர்கள், அதாவது பாதுகாவலர்களும், சப்தலோகங்களில் உள்ள அதிதேவதைகளும், அதிதேவர்களுக்கு நான் செய்யும் நித்திய கர்மாவை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறுவதற்காக தான் பிராணாயாமம் என்று கூறி நாம் அதை பாவனமாக நினைத்து கொண்டு பிராணாயாமம் செய்து அவர்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறோம். அதற்கு தான் பிராணாயாமம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பிராணாயாமத்தை அத்தியாயத்துக்கு முன்னாடி, அதாவது படிப்பதற்கு முன்னாடி பிராணாயாமத்தை செய்தால் சுலபமாக அத்தியாயனம் செய்யலாம் என்று பாரத்வாஜ ரிஷி கூறியுள்ளார். அது மட்டும் இல்லாமல் அதே பாரத்வாஜ ரிஷி 10 பிராணாயாமம் செய்தால் ஒரு பிராமணன் தன் செய்த பாவத்தை நீக்கி விட்டு விலகுகிறான் என்பது பொருளாகும். எனவே பிராணாயாமம் செய்வது விதியாகும். பிராணாயாமம் கண்டிப்பாக கட்டாயமாக செய்ய வேண்டும். அதுவும் இந்த விதிமுறைகள் எவ்வாறு கூறியிருக்கிறதோ அது போலதான் பிராணாயாமம் செய்ய வேண்டும் என்று கூறிவிட்டு என் உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். நான் பேசிய உரையில் ஏதாவது தவறு இருந்தால் என் குருநாதர்கள் மன்னித்து என்னை திருத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.